அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இந்த வரி விதிப்புனால பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பைதான் உருவாக்கும் நீங்க ஸ்டேட் என்வைரோமெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அதாரிட்டி அவங்க வந்து நம்மளுடைய தமிழக அரசுக்கு உட்பட்டதா அவங்க வந்து என்னன்னா அப்படி ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டு மறு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே நம்முடைய தமிழக அரசு துறை சார்ந்த அமைச்சர் அவருமே சரியான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு அப்படி ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு இனிமேல் தமிழகத்தில் எந்த பகுதியிலும் விவசாயிகளை பாதிக்கும் அந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று தமிழக அரசு அந்த துறை சார்ந்த அமைச்சரும் அதுக்குண்டான நல்ல ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு அதனால வந்து இதுக்கு வந்து அது முற்றுப்புள்ளி வச்சாச்சு நீங்க அனுமதிங்கிற கிடையாது அது திரும்பி அனுமதி கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க சொல்ல ஒரு தவறான ஒரு செய்தி தான் சொல்ல ஒரு தேர்தல் வெற்றியின் தோல்வி நோக்கி வந்து அவங்க அங்க யாரும் போகல நம்முடைய முதலமைச்சர் அங்க போகல குறிப்பா ஒரு விழிப்புணர்வு ஒரு உருவாக்குறதுக்காண்டி கிட்டத்தட்ட பீகார்ல வந்து அறுபத்தஞ்சு வாக்காளர்களை வந்து எடுத்திருக்கிறாங்க அதுல அறுபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து அறுபத்தஞ்சு லட்சத்துல வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து இறந்து போனவங்க அதுல மீதி பொறுத்த வரைக்கும் குடிபெயர்ந்து அந்த அந்த பகுதியில் இல்ல இல்லைன்னா வேறு மாநில குடிபெயர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கி இருக்கிறாங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை தான் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே நாங்கள் அதை போராடணும் செஞ்சிடணும் நாடாளுமன்றத்தில் குறித்து ஒரு விவாதம் நடத்தணும் நாங்கள் எல்லாரும் கேட்டுனாங்க ஆனால் ஆளுங்கட்சி அதுக்குண்டான அனுமதியை கொடுக்கல ஆனால் அதற்கப்புறம் என்னன்னா உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு என்ன தீர்ப்பு கொடுத்ததுன்னா நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் நீங்கள் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள்

இந்த முறைகேடு நடந்ததுனால நீங்க சில வெற்றிகளை ஆளுங்கட்சி பெற்றிருக்கலாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு போராட்டமே தவிர தேர்தல் வெற்றி வெற்றி தோல்வியை இது பண்றதுக்காண்டி இந்த ஒரு போராட்டத்தை அவங்க வைக்கலாம் அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இந்த வரி விதிப்பினால பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு தான் உருவாக்கும் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி கோடிகள் வந்து இதில் பாதிப்பு வர்த்தகம் இருக்குன்னு சொல்றாங்க அமெரிக்காவோட கூட இதனால என்னன்னா கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு முப்பது விழுக்காடுக்கு வந்து இந்த வரி விதிப்புகள் உள்ள வராதுன்னு சொல்றாங்க மருந்துகள் போன்ற எலக்ட்ரிக் மோட்டார்ஸ் அது வராதுன்னு சொல்றாங்க அது போக மீதி இருக்கிற எழுபது விடுக்காடுக்கு போது இந்த ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு சொல்றாங்க இந்த எழுபது சதவீத சதவீத வரி பொருட்களுக்கு வரி விதிப்பு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாலு லட்சம் கோடிக்கு மேல வந்து வர்த்தகம் நமக்கு பாதிக்கும் சொல்றாங்க குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி பின்னலாடை கார்மெண்ட்ஸ் அப்பேரல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உங்களுக்கே தெரியும் திருப்பூர் போன்ற நகரங்கள் அந்த பகுதியில் பொறுத்திருக்கிறத நிர்ணயிக்கிறதே அந்த வாழ்வாதாரத்துக்கு முக்கியமானது வந்து இந்த அப்பேரல் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி பின்னலாடை தொழில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அதனால ஒரு மாற்று ஏற்பாடு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கிறார்கள் ஒன்றிய ஆஸ்திரேலியர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம கிட்ட இரநூத்தி இருபது நாடுகளோட ஒப்பந்தம் இருக்கு வர்த்தக ரீதியாக ஏற்றுமதி ஒப்பந்தங்கள் இருக்கு அதுல குறிப்பா ஒரு நாற்பது நாடுகள் நாடுகளை தேர்ந்தெடுத்து அந்த நாடுகளுக்குள்ள நம்முடைய அந்த வர்த்தக குறிப்பாக அந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி பின்னணி ஏற்றுமதிக்கு உண்டான முயற்சியில் எடுத்துட்டு இருக்கிறாங்க அந்த நாடுகளுக்கு நான் சொல்ற அந்த நாற்பது நாடுகளுடைய மொத்த அவங்களுடைய இறக்குமதி இந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த இறக்குமதி பத்தி கிட்டத்தட்ட ஐநூறு நான் சொல்ற கிட்டத்தட்ட ஒரு பல லட்சங்கள் நீங்க சொல்ற அமெரிக்காவுடைய இது வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் நாலு லட்சம் கோடி நமக்கு பாதிப்பு இந்த நாற்பது நாடுகளுடைய வர்த்தகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூற்று நூறு நூறு லட்சம் கோடிக்கு மேலே இருக்கு நீங்கள் ஸோ அதை ஈடு செய்கிறதுக்கு உண்டான முயற்சியை ஒன்றிய அரசாக ஈடுபட்டு கண்டிப்பாக ஈடுபடணும் நீங்கள் இதில் ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்முடைய கொங்கு போன்றத்தில் திருப்பூர் போன்ற திருப்பூர் கோவை போன்ற இடங்களில் கரூர் போன்ற இடங்களில் பொறுத்த மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் அது தொழில் தொழில தொழிற்சாலைக்கு மட்டும் கிடையாது தொழிற்சாலைக்கு வந்துட்டு நாளைக்கு வேலை வேலைவாய்ப்புக்கு பெரிய லட்சக்கணக்கான பேருக்கு வேலை அந்த வேலைகள் இழக்கிற

இது ஒரு மாற்று ஏற்பாடு இந்த ஏற்றுமதிக்கான மாற்று ஏற்பாடு கண்டிப்பா அவங்க செய்யணும் என்னுடைய கருத்து நிறைவேறதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் கிடையாது ஏன்னா இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷனல் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும் என்னன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி உங்களுக்கு வேணும் நாடாளுமன்றத்தில் டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தால் தான் இந்த அமெண்ட்மெண்ட் அவங்க கொண்டு வர முடியும் அது ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா கடுமையான இந்த மாதிரி கிரிமினல் வழக்குகளை கிட்டத்தட்ட ஐந்து வருஷம் கைதுக்கு வந்து உள்ளாரவங்க வந்து நீங்க முக்கியமான பொறுப்புல நீடிக்க கூடாதுங்கிறது அது வந்து ஆனால் முக்கியமான என்ன விஷயம்னா குற்றச்சாட்டு தவறுகள் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீங்க முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாலே பதவி எழுப்புங்கிறது விஷயம் இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு சட்டம் தான் எந்த கட்சி அவங்க ஆதரிக்கிற தெலுங்கு தேசம் போன்ற வரைக்கும் நான் கேள்விப்பட்டேன் அதுல சில மாற்று மாற்றங்களை கொண்டு வரணும் சொல்றேன் ஆனா நாடாளுமன்றத்தில் கண்டிப்பா இந்த ஒன் தேர்ட்டி அமெண்ட் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும் இந்த மசோதா பொறுத்த வரைக்கும் நிறைவாருங்கிற முழு நம்பிக்கை இருக்கு